எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இப்போ நாம் இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டு இருக்கோம். இந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்கொண்டிருக்க நாம் பொதுமக்களாகிய நாம் ஒருபோதும் தயவு செய்து உங்களுக்குள்ளே ஒரு ஆளுக்குள்ளே ஒரு ஆள் கட்சி சார்பாகவோ கொள்கை சார்பாகவோ நீங்கள் அல்லது நாம் யாரும் எந்த விதத்திலையும் பாதிப்போ அல்லது அடிப்படியோ இல்லை மனஸ்தாபங்களோ ஏற்படுத்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாம் ஒரு சிறுபான்மை, நாம் யாருக்கு தான் வாக்களித்தாலும் எப்படியும் வரப்போகிறது பெரும்பான்மையில் இருக்க ஒருவர் தான் ஆட்சிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த பெரும்பான்மையிலே இருந்து வார ஆட்சியாளர்கள் யாரும் என்னமும் பேசலாம், அவங்களோட வாய்க்கு வாரதெல்லாம் பேசலாம். நான் அதை செய்வேன், இதை செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், என்னமும் பேசலாம். ஆனால் உண்மையிலேயே அவ்வளவுத்தையும் செய்ய முடியுமா என்று பார்த்தோம்னு சொன்னால் நிச்சயமாக பேசுகிற எல்லாத்தையும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் ஒரு பதவிக்கு போகிறதுக்கு முதல் நாம் ஒரு பதவிக்கு போகிறதுக்கு முதல் வேண்டியத்தை பேசலாம். நான் ஒரு ஸ்கூல் பாடசாலை அதிபரானால் நான் இன்னென்னத்தை செய்வேன், மாகாண சபையில் ஒரு மெம்பரானால் இன்னதை செய்வேன், பாராளுமன்ற உறுப்பினரானால் இன்னதை செய்வேன், ஒரு எஸ்எல்ஏஎஸ் நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, டிஎஸ் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, ஜி நிறைய என்னென்ன உத்தியோகத்தில் இருக்க அவ்வளோ பேர்ட்ட கேட்டு பாருங்கள். அதிகாரமிக்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்கள்ட்ட கேளுங்க, இந்த அதிகாரம் மிக்க உத்தியோகத்துக்கு நீங்கள் வாரத்துக்கு முதல் இன்னென்னலாம் செய்வேன்னு சொன்னீங்களே, வந்ததுக்கு பிறகு ஏன் செய்யலை அல்லது ஏன் நீங்கள் செய்கிறதுக்கு கால தாமதமானு கேட்டிங்கன்னா, அந்த சீட்டுக்கு அந்த கதிரைக்கு வாரத்துக்கு முதல் நம்ம பேசினத்தில் ப்ராக்டிக்கலாக கொண்டாடலாம்னு பார்த்தா அவடத்தை நிறைய விஷயம் வந்து முடியாது, அவ்வளோதையும் கொண்டாட முடியாது. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக யாரும் வந்துக்கிட்டு கட்சி ரீதியாக அடிபிடிப்படவோ மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளவோ எந்தவித அவசியமும் இல்லை. உங்களுக்கு ஒரு எக்ஸ் என்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை பிடிச்சிருந்தா அவருக்கு நீங்கள் வாக்களிங்க, நீங்கள் அவருக்காக நீங்கள் என்ன விஷயம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்காக நீங்கள் ஏபிசி என்ற அவங்கள கேவலப்படுத்தப்படாது. இதுதான் அரசியல். ஏனென்று சொன்னால் இந்த விஷயத்தில் வந்துட்டு கடும் உன்னிப்பறிங்க. ஏனெண்டா சிறுபான்மையாக இருக்கிற நாம யாருக்கு தான் வாக்களித்தாலும் வரப்போகிறது பெரும்பான்மை சமுதாயத்தில் ஒரு ஆள் தான் வரப்போகுது. இப்போ உதாரணமாக அண்மை காலம் பாருங்க, இப்போ நான் கேட்குறேன், இப்போ கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே இப்போ இவர் வந்துக்கிட்டு மற்றவங்களை மினவாதி இனவாதி என்று தள்ளி விடுவாரா? இல்லை. ஏனெண்டா ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தாலும், சஜித் பிரேமதாசா வந்தாலும், ஏன் ரணில் விக்ரமசிங்க வந்தாலும், நாமல் ராஜபக்சவே வந்தாலும், விஜயதாஸ் ராஜபக்ச வந்தாலும், பொன்சேகா வந்தாலும், யார் வந்தாலும் அங்கே தண்ணியை ஜனாதிபதியால் மட்டும் பாராளுமன்றத்தை இலங்கையை கொண்டு போகலாம்.
ஏன்டா அதுக்கு பிறகு பார்லிமெண்ட் எலெக்ஷன், அங்கே பெரும்பான்மை, இப்படி நிறைய சிஸ்டம்ஸ் உள்ளுக்கு இருக்கும். வெளியேருந்து என்னத்தை பேசினாலும் அதை நடைமுறைப்படுத்துறன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விடயம். அதால் உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக யார் கொள்கை பிடிச்சிருக்கோ அவரை நீங்கள் ஆதரவு அளிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்காக இன்னொருவரை நீங்கள் ஹலோ நானோ எக்காரணம் கொண்டும் மட்டப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு மட்டும் ஆளாயிராதீங்க. உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவருக்கு நீங்கள் ஆதரவளிங்க. இந்த ஜனாதிபதி தேர்தலில் எனக்கு உண்மையிலேயே எனக்கு பிடிச்சிருக்கு ரணில் விக்ரமசிங்க. ஏன்னு சொன்னால் நான் வந்துக்கிட்டு எந்த பர்சனலாக எனக்கு ரணில் விக்ரமசிங்க பிடிச்சிருக்கு. அதுக்குரிய காரணங்கள் நிறைய இருக்கு. உதாரணமாக இந்த அறகலையை ஏற்பட்ட இடத்துல, இந்த அறகலையை இப்படி ஒரு நாடு ஸ்தம்பிதமாக இருந்த ஒரு இடத்துல எதிர்கட்சி ஆட்சி எடுத்திருக்கணும். இந்த எதிர்கட்சி ஆட்சி எடுக்கலை. ஆனால் மிகவும் இழுபறிக்கு மத்தியிலிருந்து நேஷ்னல் லிஸ்டில் வந்தவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்க. இப்போ இவர் இவ்விடத்தை இந்த நாட்டை எடுத்து அடுத்த கட்டம் நமக்கு ஏதோ ஒரு வகையில் என்னத்தை கொண்டு வந்தாலும் நமக்கு இன்றைக்கு ரோட்டுக்கு நிற்க இல்லாமல் நாம் ஏதோ ஒரு வகையில் நாம் இன்றைக்கு இலங்கையில் நாம் இந்த குறுகிய காலத்துக்குள்ள அப்படி வருவோமா என்ற நிலைமை இருக்க நாம் இன்றைக்கு நிலைமையில் கொண்டாந்து விட்டிருக்கார். அதே நேரம் அவரோட வயது வந்துக்கிட்டு அவரை வயதை பார்க்கணும். நான் பார்த்தேன் அவரை வயது வந்துக்கிட்டு இப்போ எனக்கு கிட்டத்தட்ட எண்பது ப்ளஸ் ஆகுது போல். அதே நேரம் அவரை ஃபேமிலி பேக்ரவுண்டை தூக்கி பார்த்தா அடுத்த கட்டம் அவர பிள்ளைகளோ குழந்தைகளோ இல்லை அவரை குடும்பம் சாராக்களோ இந்த அரசியலுக்கு வார மாதிரி எனக்கு இல்லை. ஸோ நான் எனக்கு ஒரு யூகம் தனிப்பட்ட ரீதியாக இந்த மனுஷன் இந்த இடத்துக்கு வந்தாருண்டா, ஏனண்டா அவர் இருப்ப அந்திம காலம், அப்போ நாட்டுக்காக ஏதாவது செய்வார், இவ்வளோ இந்த அளவுக்கு கொண்டாந்து வந்திருக்கார், ஆகவே நாம் இவருக்கு வாக்களிக்கலாம் என்றொரு எண்ணம் தான் இதோட சேர்த்து நிறைய இருக்கி. இந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் நானும் அவருக்கு வாக்களிக்கலாம் என்று இருக்கேன். இன்ஷா அல்லாஹ். உங்க வாக்கு உங்க இஷ்டம், நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவருக்கு வாக்களிங்க. ஆனால் இதுக்காக நீங்கள் நினைக்க வேணாம் நான் சஜித் பிரேமதாசா அவங்களுக்கு எதிர்ப்போ, அனுரகுமார நாயக்க திசாநாயக்குக்கு எதிர்ப்போ, மத்தாக்களுக்கு எதிர்ப்போ இல்லை. இங்கே யாரும் எதிர்ப்பு இல்லை, யாருக்கும் எதிர்ப்பு இல்லை. அடுத்த பார்லமென்ற தேர்தல் வரும்போது அவங்க நமக்கு யார் பிடிக்குமோ அவங்களுக்கு நாம் கட்சி சார்ந்து கொண்டு போவோம். அதே நேரம் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வருமெண்டா அவரது கொள்கைகள் மாறும். இப்படித்தான் அரசியலில் வந்துக்கிட்டு நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இன்றைக்கு எஸ்எல்எம்சி ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கௌரவ தலைவர் ரவுப் ஹக்கீம் அவங்க இன்றைக்கு சஜித் பிரேமதாசாக்கு சப்போர்ட் பண்ணிக்கு நிற்கிறவங்கண்டா, ஏசிஎம்சி தலைவர் இன்றைக்கு சஜித் பிரேமதாசா நிற்கிறாங்கன்னு இன்ஷால்லா நாளைக்கு சம்டைம் சஜித் பிரேமதாஸ் ஆட்சிக்கு வராமல் ரணிலோ இல்லை வேற யாருமோ வந்தால் அவங்க சம்டைம் அந்த இடத்துக்கு போக இயலும். இல்லை, நாங்கள் போக மாட்டோம் சொல்ல இல்லை. அவங்க வந்துட்டு அந்த ஆட்சி அமைக்கக்குள்ள அந்த பாராளுமன்றத்தில் அவங்கள அவடத்தை போக முடியும். ஏன்டா இவர் அரசியலில் வந்துக்கிட்டு எல்லாம் நடக்கும், எதுவுமே நடக்காதண்டு இல்லை, எல்லாம் நடக்கும். அதால் மக்களுக்குள்ளே யாரும் அடிப்பிடிப்பட்டோ மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி கொண்டோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சால் யாரோ அவர் நீங்கள் தெரிவு செய்யுங்க. ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் உங்களுக்கு நல்லா சிந்திங்க, ஒரு ஆளுக்கு கீழே இருந்துக்கு சிந்திக்காதீங்க. எங்கட இவர் இப்படி சொல்கிறாரு, அப்பா இப்படி சொல்கிறாரு, நான் இப்படி சொல்கிறாரு, இல்லை எங்கள் நாங்களோட பரம்பரை ரீதியாக நாங்கள் இந்த கட்சி அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு உரிமை இருக்கு. ஒவ்வொருவர பேச்சையும் கேளுங்க, என்ன பேசுகிறாங்க அனலைஸ் பண்ணுங்க, ஒப்பிட்டு பாருங்க, முன்னோர் பின்னுக்கு இருக்கிறத பாருங்க, எல்லாம் பார்த்து நாம் நமக்கு யாருக்கு பிடிக்குமோ அவருக்கு வாக்களிங்க. மனஸ்தாபங்களை மக்களுக்கு இடையில, உங்களுக்கு இடையில, நமக்கு இடையில ஏற்படுத்தக்கூடாது என்பதுதான் இதில் குறிக்கோள். எனவே இன்ஷா அல்லாஹ் எதிர்வர்ற ஜனாதிபதி தேர்தலில் நமக்கு யாருக்கு விருப்பமோ அவருக்கு நம்மட வாக்குகளை அளிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.